அதுக்கப்புறம் பாருங்க R B G colours, red green blue, இந்த கலர் நீங்க ஒன்ஸ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ரிமோட் வந்து தேவையே இல்லை. கடைசியா நம்ம என்ன செஞ்சோமோ ரிமோட் மூலமா என்ன ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணோமோ அது அப்படியே ஸ்டோர் ஆயிரும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ல இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நம்ம கார்டன் லேம்ப் வேணும், நல்ல குவாலிட்டியான கேட் லேம்ப் வேணும். அப்புறம் பாருங்க, நம்ம வீட்டை சுற்றி நிறைய இடத்துல பில்லர்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல எங்கெல்லாம் பில்லர் இருக்கோ அந்த மாதிரி இடத்துலலாம் நல்ல குவாலிட்டியான மைல்டான ஒரு மைல்டான பிரைட் இருக்கணும். ப்ளஸ் பாருங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபேண்டசியாக இருக்கணும். லாங் ஷாட்டில் பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் டிசைன்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்காகவும் அப்புறம் பாருங்க, நிறையா ஸ்கூல்ஸு, நிறைய காலேஜஸ், அப்புறம் நிறையா கார்டன்ஸ், மசூதி, நிறையா பாருங்க, நிறையா பெரிய பெரிய பில்டிங், அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பேரப்பட்டு பாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸுக்கும் அப்படியே ஒரு பில்லர் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பில்லர் பார்த்தீங்க அப்படியே தரையில இருந்து ஒரு four feet or five feet அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஹைட்டில் அப்படியே ஒரு பில்லர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பாருங்க நண்பர்களே, நமக்கு எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஸோ கரண்ட் பில் கட்ட வேண்டிய தேவையும் இல்லை. ஐயோ இபி பில் ரைஸ் ஆயிருமா அப்படின்னு நீங்கள் கவலையும் பட வேண்டாம். ஜஸ்ட் பாருங்க, இது அழகான ஒரு கேட் லேம்ப் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு கார்டன் லேம்ப் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. டாப்ல பாருங்க, ஒரு அழகான குவாலிட்டியான சோலார் பேனல் இருக்குது. அப்புறம் பாட்டம்ல பாருங்க, ஒரு மூணு ஸ்க்ரூ கொடுத்துட்றாங்க. ஸோ அப்படியே நீங்கள் ஒரு ட்ரில்லிங் மிஷின் எடுத்து எங்கே பிளேஸ்மெண்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல கரெக்டான பொசிஷன் பண்ணிட்டு அப்படியே மூணு ஸ்க்ரூவை செல்ஃப் த்ரெட்டை ட்ரில்லிங் மிஷின் எடுத்து ஹோல்ட் பண்ணி அப்படியே நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா அப்படியே சூப்பராக உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆயிடுது. அப்படியே காலையில் சூரிய உதயமான உடனே அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக்லேருந்து சாயங்காலம் ஒரு four to five o'clock வரைக்கும் சூப்பராக இந்த பேனல் மூலமாக அதுக்கு உள்ள பில்டிங்காக இருக்கக்கூடிய பேட்டரி, லித்தியம் அயன் பேட்டரி, அதாவது three point six volt two thousand two hundred M A H first quality placement பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சார்ஜ் ஏறிக்குது. அப்படியே பாருங்க, ஒரு six thirty to seven o'clock இந்த டாப்ல, அதாவது இந்த டாப்ல இந்த பேனல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பேனல்ல வந்து காலையில பிரைட்டா இருக்குது. சாயங்காலம் ஒரு six forty five to seven வரும்போது இந்த இடத்துல அந்த பிரைட் வந்து அப்படியே டார்க் ஆகுது. டார்க் ஆகும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மோடு வந்து சேஞ்ச் ஆகுது. அப்படியே பேட்டரியில கனெக்ட் ஆகுது. பேட்டரியிலேருந்து அப்படியே வந்து பாருங்க, இந்த லைட் எல்லாத்துக்குமே இந்த உள்ள இருக்க எல்இடி பல்ப், இந்த எல்இடி பல்ப் எல்லாமே பாருங்களேன் உங்களுக்கு S M D L E D, very low power consumption and high bright, அதுதான் பாருங்க எஸ்எம்டி எல்இடி. ஸோ நண்பர்களே பாருங்க, இதுல ரிமோட் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு பியூர் ஒயிட்டாகவும் இந்த எல்இடி இந்த எல்இடி க்ளோவை உங்களால் செலக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பாருங்க, வார்ம் ஒயிட்டாகவும் நீங்கள் இந்த க்ளோவை செலக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பாருங்க, R B G colours, red green blue, இந்த கலர். ஸோ எந்த கலர் வேணுமோ உங்களுக்கு அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் ஒன்ஸ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ரிமோட் வந்து தேவையே இல்லை. கடைசியாக நம்ம என்ன செஞ்சோமோ ரிமோட் மூலமாக என்ன ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணோமோ அது அப்படியே ஸ்டோர் ஆயிரும்.
லாஸ்ட் கால் மெமரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லாஸ்ட் நம்ம என்ன செலக்ட் பண்ணமோ அது அப்படியே வந்து ஸ்டோர் ஆயிரும். ஸோ ரிப்பீட்டடாக தினந்தோறும் மறுபடியும் மறுபடியும் அதே வேலையை அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு மேன் பவர் தேவையில்லை, எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை, இந்த ரிமோட் தேவையில்லை. ஸோ கரண்ட் பில்லு நம்ம கட்ட வேண்டிய தேவையில்லை. ஸோ எங்கெல்லாம் பிரைட் வேணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் இந்த லைட்டை வாங்கி அப்படியே நீங்கள் ஃபிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் பார்க்குறதுக்கு லாங் ஷார்ட்டில் அழகாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் கொஞ்சம் கேப் போட்டு கூட இந்த லைட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நண்பர்களே, என்னுடைய ஸ்டார்டிங் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹையராக இருந்துச்சு. அப்போலாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் தௌசண்ட் ருபீஸ் இருந்துச்சு. இப்போ பாருங்க, வேற ஒரு கம்பெனி பிராண்டு, நம்மளும் நிறைய கஸ்டமர் வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியாக கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளும் நிறைய நிறைய பிராண்டுகளை தேடும்போது பாருங்க, இது ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி கொஞ்சம் குவாலிட்டி நல்லாவே தான் இருக்குது, நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்து தான். இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக அருமையான ப்ரைஸ் நண்பர்களே, ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பராக சூப்பராக இருக்குது. இதுக்குள்ள இருக்க பேட்டரி வந்து first quality, three point six volt, two thousand two hundred M A H, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் வீட்டை சுற்றி, உங்கள் வீட்டில் மாடியை சுற்றி சூப்பராக வாங்கி வாங்கி பிளேஸ்மெண்ட் பண்ணி எந்தெந்த மாதிரியான கலரில் என்னென்ன டில டிசைனில் இருக்கணுமோ அப்படியே நீங்கள் ரிமோட்டில் ஒன்ஸ் செலக்ட் பண்ணி அப்படியே பி இந்த ரிமோட்டை தூக்கி உங்கள் வீட்டில் பீரோல வச்சுருங்க. ஸோ அதுவே அது வேலையை செய்யும், அதுவே சார்ஜ் ஆகிருக்கும், அதுவே வந்து ஆன் பண்ணிக்கும், அதுவே ஆஃப் பண்ணிக்கும். அப்புறம் பாருங்க நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஃபீல் ஆகலாம், ஏதாவது குவாலிட்டி தரம் வந்து ஐபி சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துருக்கனால water proof and weather proof. So அந்த அளவுக்கு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க இதனுடைய மேனுஃபேக்சரிங். அதனால் don't worry, hundred percent trust பண்ணி வாங்கலாம் நண்பர்களே. அருமையான ப்ரைஸ், அருமையான குவாலிட்டி. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இது ரிலேட்டடாக ஏதாவது செஞ்சோன்னா எனி டைம் கால் பண்ணுங்க. நம்ம நம்பர் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. ஒரு லேண்ட்லைன் இருக்குது, அந்த லேண்ட்லைனில் நீங்கள் அடிச்சீங்கன்னா அடுத்து நம்ம ஸ்டாஃப் வந்துருவாங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்துருவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.